நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது அறுபது தமிழ் வருடத்துல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் அப்படிங்கிறது முடிய போகுது. குரோதி அப்படின்னாலே பகை, கேடு, ஒரு பெரிய கண்டம் நம்மளை விட்டு போயிடுச்சுரா சாமி அப்படின்னு சொல்ல போறோம். விசுவாவசு அப்படின்னா உலக நிறைவு, உலகத்துல உள்ள எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழப்போற ஒரு வருடமா இருக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வருடத்திற்கு உண்டான கிரக நிலைகளை பார்ப்போம். அதாவது வருட கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சியாகி கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போயிட்டாரு. இப்ப குரு பகவான் ரிஷபராசியில இருக்காரு. இந்த வருடம் விசுவாவசு வருடம் தொடங்கி முப்பத்தி ஒன்னாம் தேதி சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி அவரு மிதுன ராசிக்கு போக போறாரு. அது மாதிரி சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்கு. ராகு கேதுக்கள் வைகாசி மாசம் நாலாம் தேதி ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கும் போக போறாரு. இந்த கிரகங்களோட மாற்றம், வக்கரம், அதிசாரம், இந்த கிரகங்களோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நீங்க பார்க்காத ஒரு உச்சத்தை இந்த தமிழ் புத்தாண்டு தான் உங்களுக்கு காட்ட போகுது. பிறந்த நாள்ல இருந்து, நான் பிறந்த வருஷத்துல இருந்து, அது இருபது வயசாச்சோ, பத்து வயசாச்சோ, முப்பது வயசாச்சோ, எழுபது வயசாச்சோ, நான் பிறந்த நாள்ல இருந்து இப்படி ஒரு நல்ல வருடத்தை பார்த்தது இல்லடா. நான் நினைச்சது பூரா நடக்குது, பரவாயில்ல, இப்படிதான்டா மனுஷனோட வாழ்க்கை இருக்கணும். இவ்வளோ கஷ்டம், ஐயோ திரும்பி பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்ட நஷ்டங்கிறது ஒரு எட்டு வருஷமா நாய் கூட கண்ணீர் வடிக்கும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரியான வாழ்க்கை தான். இவன்லாம் எங்கடா உருப்பட போறான் அப்படின்னு நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாம் நினைச்சாங்க பாத்தீங்களா? அவங்க முன்னாடி பூரா நம்ம போய் கார்ல இறங்குவோம் பாருங்க, அப்ப ஒரு கௌரவம் நமக்கு கிடைக்கும். என்னெல்லாம் எவ்வளோ பாடுபடுத்துனீங்க, எவ்வளோ குறைச்சி மதிப்பிட்டீங்க, எவ்வளோ பேர் என்னை எதிர்த்து பார்த்தீங்க, எவ்வளோ பேர் முதுகுல குத்துனீங்க, எவ்வளோ பேர் என்னை ஏளனமா நினைச்சீங்க, கடன் இருந்ததுங்கிறதால காசு இல்லைங்கிறதால என்னை எவ்வளோ சீப்பா எடை போட்டீங்க, கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்டா அப்படின்னு கௌரவமா போய் இறங்குவோம் பாருங்க. அந்த ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாங்க. விசுவாச வருஷம் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போதே உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முற்று முதலுமா முடியுது. சனி பகவான் உங்களோட ராசிக்கு மூணாவது வீட்டுல இருக்கார். அப்பா சகாய சனி, எப்படி சகாயம் பண்ண போற சனி அப்படிங்கிறவரு.
குரு கொடுத்தா சனி தடுப்பார், ராகு கொடுத்தா சனி தடுப்பார், கேது கொடுத்தா சனி தடுப்பார். நவ கிரகத்துல யார் கொடுத்தாலும் சனி தடுப்பார். ஆனா சனி கொடுத்தா தடுக்கிறதுக்கு நவ கிரகங்கள்ல எந்த கிரகங்களாலையும் முடியாது. அப்படிப்பட்ட யாராலும் தடுக்க முடியாத சனி பகவான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுவீங்க. அற்புதமான யோகம், நினைச்சதெல்லாம் நடக்கும். அதாவது பொதுவாகவே மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறதே பிற்பகுதி வாழ்க்கை தான். முப்பத்தாறு வயசுக்கு மேலதான்டா என் வாழ்க்கையில ஒரு ஒளி விளக்கே தெரிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்ப இந்த நாற்பத்தி மூணு வயசுல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா படாத கஷ்டமா இருக்கும். என்ன முப்பத்தாறு வயசுக்கு மேல நல்லா இருப்பேன்னாங்க, முப்பத்தாறுக்கு மேலதான் ரொம்ப படா பாடுபடுறேன் அப்படிங்கிற இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அந்த முப்பத்தாறுல கடைசியா ஏழரையில மாட்டிக்கிட்டீங்க நீங்க. அப்ப முப்பத்தாறும் ஒரு ஏழரையும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கடந்தாச்சு. அப்ப நமக்கு இன்னும் லேட் ஆகுது போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லையா? இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். குறிப்பா மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே திறமசாலியா இருப்பாங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல திறமை இருக்கும். ஒரு பேச்சு திறமை, எழுத்து திறமை அப்படிங்கிறது ஏதாவது ஒண்ணு இருக்கும். பெரும்பகுதி மகர ராசிக்காரர்களுக்கு கல்வி அறிவை விட படிப்பறிவை விட பட்டறிவு அப்படிங்கிறது தான் பெருசா இருக்கும். படிச்சவனையே பத்து பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு பட்டறிவால வேலை வாங்கக்கூடிய அந்த பாக்கியம் இந்த விசுவாவசு வருஷம் தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு கிடைக்கும். நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் தட்டி தூக்கிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் தாராளமா உங்களுக்கான வருஷம் ஆட்டத்தை ஆரம்பிங்க அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம். அப்படி ஒரு அமைப்பு சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. இருந்தாலும் மூணாவது வீட்டுக்கு சனி போறார் அப்படிங்கும்போது இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். இளைய சகோதரர்களோட மன குறைபாடு, மன வேற்றுமை அப்படிங்கிறது வரலாம். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் விட்டு கொடுத்து போங்க. சகோதரரோ சகோதரியோ இளைய சகோதரர்கள் ஸ்தானம் அப்படிங்கிறதுல மட்டும் நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதோட கண்ணை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது மூணாவது இடம். சில பேருக்கு கண்ணாடி போடக்கூடிய சூழல் வந்துடும். அதனால கவனமா இருங்க. ஏன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், வெள்ளெழுத்து பிரச்சனை, அந்த ஒற்றை தலைவலியால கண்ணாடி போடுறது, ஏதாவது தூசு தும்பட்டை வந்தது, பூச்சி அடிச்சிருச்சு, வண்டி வாகனத்துல போகும்போதெல்லாம் கொஞ்சம் கண்ணாடி போட்டுங்க, இல்ல தலைக்கவசம் போட்டுங்க. கண்ணை மட்டும் கொஞ்சம் பாதுகாக்கணும், அதுல மட்டும் கவனமா இருங்க. இந்த வருஷம் புறங்கி முப்பத்தி ஒன்னாம் தேதி சித்திரை முப்பத்தொன்னு குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பகவான் உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல இருந்து ஆறாவது வீட்டுக்கு போறார். அஞ்சுல குரு இருந்தாருன்னா அற்புதமான இடம் தான் இது வரைக்கும் இருந்த இடமும். ஆறுக்கு போறாரே பிரச்சனையா நீங்க நினைக்கலாம். ஆறில் குரு ஊரில் பகை. அப்ப ஊர் பகையை சம்பாதிக்க வேண்டியது வருமா? வரும். ஆனா ஊர் பகையெல்லாம் சம்பாரிச்சு ஊரை எல்லாத்தையும் ஜெயிச்சு நான் தாண்டா ராஜான்னு நீங்க நிக்க போறீங்க. ஏன்னா குரு யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கும் மூணாவது வீட்டுக்கும் அதிபதி. பன்னெண்டுக்கு அதிபதி ஆறுக்கு போறார் அப்படின்னா அது விபரீத ராஜயோகம். மூணாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி, மறைவுஸ்தானத்துக்கும். அப்படிங்கிறப்ப இது விபரீத சக்கரவர்த்தி யோகம். அப்ப குரு ஆறுக்கு போறதால இந்த ஊர்ல இருக்க பகையெல்லாம் வருது பாத்தீங்களா, எல்லாத்தையும் அடிச்சு மூளைக்கு ஒருத்தனா விட்டெறிஞ்சிட்டு நான் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களோட ராஜ பாட்டைய தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு இதை நாம சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது. அதோட குரு பகவானோட அருள் பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டு இந்த வீட்டுல எல்லாம் விழுது. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிற்ஸ்தானம் அப்படிங்கிறதால தொழில் ரீதியா நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரி, சீரியஸா சொல்றேன், உங்களை சும்மா முகத்தை புகழணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லல, ஆறுதலுக்காகவும் தேறுதலுக்காகவும் சொல்லல. தொழில் ரீதியா கண்ணை கட்டிக்கிட்டு கடல்ல குதிச்சாலும் சரி முத்தை எடுத்துட்டு எந்திரிச்சு வந்துடலாம். அப்படி ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். தொழில் வளர்ச்சி உச்சத்துல இருக்கும். நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழில் நீங்க தான் பெரிய ஆள், இந்த உங்களோட தொழில்ல உங்களோட பேரை சொன்னா எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதி அற்புதமான வளர்ச்சி அப்படிங்கிறத இந்த விசுவாவசு வருட குரு பெயர்ச்சி கொடுக்கும். குரு பார்வை பத்துல இருக்கு, சரியா பயன்படுத்திங்க, அற்புதமான யோகம் இருக்கு. இது மாதிரி பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல குரு பார்வை விழுது. அற்புதமான இந்த விபரீத சக்கரவர்த்தி யோகத்தோட பன்னெண்டாம் இடத்தை குரு பாக்குறாருன்னா பெரிய பங்களா கட்டலாம். சாதாரண வீடு இல்ல, ரெண்டு மாடி வச்சு மூணு மாடி வச்சு வீடு கட்டலாம். அது மாதிரி விலை உயர்ந்த கார்கள் வாங்கலாம். வாகன யோகம் அப்படிங்கிறது சாதாரணமா வண்டி வாங்கினேன், சைக்கிள் வாங்கினேன், கார் வாங்கினேன் கிடையாது. நல்ல சொகுசு கார்கள்ல பயணிக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அற்புதமான யோகம். பெரிய வீடு, இடம், ஒரு பண்ணை வீடு, விவசாய நிலம், ஒரு கேணியோட ஒரு நிலம், பம்பு செட்டோட ஒரு நிலம், இப்படி நீங்க எதை வாங்கணும்னு நினைச்சாலும் அதை வாங்கக்கூடிய யோகம், அதுக்குண்டான பணம், அதுக்குண்டான வருமானம் அப்படிங்கறத எல்லாத்தையுமே பன்னெண்டாம் இட குரு பார்வை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம். இவ்வளவு சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய குரு ரெண்டுலயும் அவரோட பார்வையை பதிக்கிறார். இது எல்லாத்துக்கும் காசையும் குருவே கொடுக்கிறாரு. குரு காசை கொடுத்துட்டு இதெல்லாம் வாங்குடா அப்படின்னு சொல்றாரு. போதாத குத்தத்துக்கு ராகு ரெண்டுக்கு வராரு வைகாசி நாலாம் தேதி. தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு வராரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு வராருன்னா என்ன, விஷப்பாம்பு ராகுவே தனம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வராருன்னா கண்ணாப்புண்ணான்னு காசு வரும் அப்படின்னு அர்த்தம். எங்கே இருந்து காசு இருக்கு? இன்னும் சீரியஸா சொல்ல போனா நம்ம என் அக்கௌண்ட்ல எப்பவுமே மினிமம் பேலன்ஸே இருக்காரு அப்படிங்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அக்கௌண்ட்ல இருக்கும். அது இருக்கும்போதே இன்னொரு ஐம்பதாயிரம் வரும். இப்படிதான் காசு பணம் அப்படிங்கிறது வரும். அந்த சந்தோஷமா செலவு பண்ணலாம். நல்ல ஒரு ஒரு பணக்காரன்டா நானு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு வராரு அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானம், குடும்பத்துல பிரச்சனையை கொடுப்பார், குடும்பத்துல பிரிவினையை கொடுப்பார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது உண்மை இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு ராகு வரும்போது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பார்வையோட தான் வராரு. குரு பார்வையும் வந்து கும்பராசியில விழப்போகுது. அப்ப ராகு புனிதப்பட்டு போறார். இப்ப குடும்ப வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும், ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கும். சில பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்து எங்கேயாவது வெளியூர்ல தான் வேலை செய்யற மாதிரி இருக்கும், தேடிக்கிட்டு வரும். சில பேர் இல்ல, பல பேருக்கு அப்படிதான் இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல நீங்க வெளியூர்ல போய் வேலை செய்யலாம், வெளிநாடு போய் வேலை செய்யலாம், ஆக நீங்க பூர்வீகம் அப்படிங்கிற இடத்துல உட்காராம எங்கேயாவது போய் வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சு காசு சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஊர்ல இடத்த வாங்கி போடுதான் எங்கேருந்து சம்பாதிச்சு அனுப்புறேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்படி ஒரு மாற்றம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வரும். கேது அஷ்டமத்துல இருக்கார் அப்படிங்கும்போது உடம்பு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். ஏன்னா தேக ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா காசு நிறைய வரும்போது நேரம் நல்லா இருக்குன்னு பணம் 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 பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நேரம் நல்லா இருக்கும் போதே காத்துள்ள போதே தூத்தி கொண்டா அப்படின்னு. ஆனா அப்பப்ப உடல் ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் அப்படிங்கிறத கொடுக்கணும். இது மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாம உங்களோட வாழ்க்கையோட உச்சத்தை, மகரத்தோட சிகரத்தை காட்டக்கூடிய வருஷமா இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு இருக்கும். உங்ககிட்ட கிடைக்கிற காசுக்கு உங்களோட இரக்க குணம் அப்படிங்கறத எப்பவுமே விட்டுறாதீங்க. ஏதாவது யாருக்காவது உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களை நாடி வர்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையோட உச்சத்தை தொடக்கூடிய, உங்களோட ராஜ பாட்டையை தொடங்கி வைக்கக்கூடிய வருடமா இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.